கிட்டத்தட்ட நானு நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம் ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தேங்க்யூ ஐ லவ் யூ தேங்க்யூ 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 நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றி இருக்கு முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே மைடியர் வேணாம் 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 உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்டா பிடிக்க மாட்டேங்குது இப்படி கதை விடுறீங்களே மை டியர் சிஎம் சார் ரீல்ஸ் ரீல்ஸ் வேற ரியாலிட்டி வேற நீங்களே சொல்லி சொல்லிட்டு இப்போ நீங்க விடுறது அம்புட்டும் ரீல்ஸ் தான் அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு அப்படி அருந்து போன ரீல்ஸ்லாம் கொஞ்சம் என்னன்னு பாப்போமா கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தரேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா ஆயிரம் ரூபா ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன் சொன்னீங்களே தந்தீங்களா டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே குறைச்சிங்களா நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா வருஷத்துக்கு பத்து லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை தருவேன் மாசு விழா மீனவர்களை பழம் ஏம்பா மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே சேர்த்தீங்களா மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும் சொன்னீங்களே கட்டி தந்தீங்களா அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மின் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும்னு சொன்னீங்களே அமைச்சு கொடுத்தீங்களா நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கிற கடனுக்கு வட்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்டா குறைக்கப்படும் சொன்னீங்களே குறைச்சிங்களா ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே வழங்குனீங்களா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே கொண்டு வந்தீங்களா பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி உறுதின்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா முதியோர் தொகை ஆயிரத்தி ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகளில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தமிழர்களுக்கேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா மூன்று லட்சத்தும் மேல் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்னு சொன்னீங்களே நிரப்புனிங்களா தூய்மை பணியாளர்கள் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்னு சொன்னீங்களே நிறைவேத்துனீங்களா மக்கள் நல பணியாளர்களாக இருபத்தஞ்சாயிரம் பெண்கள் நியமிக்கப்படுவார்கள்னு சொன்னீங்களே நியமிச்சீங்களா ரேஷன் கடையில் மீண்டும் உளுந்து வழங்கப்படும்னு சொன்னீங்களே கொடுத்தீங்களா அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொன்னீங்களே முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாக ஆதரவற்ற பெண்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப அரசு வேலை வழங்கப்படும் வகுப்பு வகுப்பாரியத்தின் கோரைகள் பரிசீலிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படும் அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்றுத் திறனாளிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் இலங்கை தமிழர்களை காப்பாற்ற ஒரே தீர்வு பொது வாக்கெடுப்பதா அதை நடத்த வலியுறுத்துவோம் சொன்னீங்களே செஞ்சீங்களா இப்படியே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறது போறதில்ல ஏனா இருந்தாதானே அதனால நான் உங்களை கேக்குறேன் செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மைடியர்ணா வேணா அப்படி ஆசையா பாசமா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது சார் துரோகம்னா நீங்க பண்றது நம்பிக்கை மோசடி இது ரெண்டுமே ஒண்ணுதான் ஏமாத்து வேலை தான் இது ரெண்டுமே ஜனநாயக குற்றம் தான் இப்படி ஏமாத்துறதுல இவங்க ரெண்டு பேருமே ஒரே வகைரா தான் முண்டானேது வரைக்கும் ஒன்றிய பிரதமர் இப்போ இந்திய பிரதமர் இப்படி மாத்தி மாத்தி பிளேட்ட மாத்தி மாத்தி பேசறதெல்லாம் நம்ம சிஎம் சார் ரொம்ப பிரில்லியன்ட் இப்ப புரியுதா மக்களே மறைமுக உருவகாரர்ளன்னு நாம ஏன் சொல்றோம்னு சரி இப்ப நம்ம